வணக்கம் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ஒரு சின்ன மோட்டாரில் நிற்கிறேன். இந்த மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யும். ஸ்டார்ட் பண்ணி இருந்து 20 கிலோமீட்டர் ஆகக்கூடிய அளவு பயண வேகம், அதாவது ஆகக்கூடிய வந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் செய்யும் 25 கிலோமீட்டர் வேகத்தில். இந்த ஸ்கூட்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கவீனர்களும் பயன்படுத்திக் கொள்ள முடியும், அங்கவீனம் இல்லாதவர்களும் பயன்படுத்த முடியும். உண்மைக்கு ஒரு நல்ல ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இருக்கை, முன்னுக்கும் ஒரு ஆள் இருக்கலாம், ரெண்டு ஒரு சின்ன ஆள் ஒரு ஆள் முன்னுக்கும் இருக்கலாம். நல்ல ஒரு பாதுகாப்பு. இது இந்த விலை வந்து தற்சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரோமோ போட்டிருக்கணும் 900 யூரோ. ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாதுகாப்பான வீடு மற்றும் பாதுகாப்பான வேலைத்தரம் இருந்தால் நீங்கள் இதில் பயணம் செய்யலாம். இதை வந்து கூடுதலாக வந்து இந்த சினிமாக்காரர் தான் இதில் பயணம் செய்து நான் பார்த்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கிறபடி உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு தரேன். இந்த ஸ்கூட்டர் வந்து எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் Home Confort என்கின்ற ஒரு நிறுவனம் லாக்குருணை உபயோகில் காணப்படுகிறது. இங்கே வந்தீங்கன்னா இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதை தாண்டி ஒரு மனிதனுடைய வாழ்நாள் தேவையான உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தேவையான அனைத்து பொருட்களும் இவர்கள் விற்பனை செய்கிறீனம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவ உபகரணங்கள் கொண்ட ஒரு இடம். எங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் இங்கே முற்று முழுதும் தமிழ் சேவை கொண்ட ஒரு இடமாக காணப்படுகிறது. நன்றி உறவுகளை, மீண்டும் இன்னொரு வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.